ஹாய் பாய், டி நகர் போகிறோம் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. வாங்க போயிட்டுலாம். ஆ டோர் புதுசாக போட்டாங்கன்னு பாரு. சரவணா ஸ்டோர் வந்திருக்கோம் பாருங்க.
Readymade churidar and shawl, ladies night dress, tops, jeans மற்றும் லெகின்ஸ், புர்கா மற்றும் புர்கா ஷால்.
நகையெல்லாம் வாங்க முடியாது. சரவணாவுக்கு வந்திருக்கோம் பாருங்க. பக்கத்துல இருந்து அப்படியே பாத்துக்கலாம். இங்கே பாருங்க, உள்ள நகை கடை.
Jeans,
உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, ஐஸ் வாங்கிக்கலாம்.
chair and stool, பாத்திரங்கள்.
பாருங்க, அவ்வளவுதான். இந்த புடவைக்கு பிளவுஸ் கிடைக்கல. இந்த புடவைக்கு கிடைச்சிருக்கு. இது புரோட்டு கொடை, இதுக்கு கிடைச்சிருக்கு. பட்டு பட்டு ஜாக்கெட்டு இதுக்கு கிடைக்கல. இதுல கீழே இருக்கா பாரு கண்ணு, ஏதாவது கண்ணே இதுலயே கீழே இருக்கா பாரு. இதுக்கு கிடைக்கல.
என்னது?
இந்த கீழே இதுல இருக்கா பாரு கண்ணு. எங்க மே மேரேஜ் சாரி இல்லடா, இது வேறயா?
கீழே எங்க இருக்குன்னு பாருங்க. அது ரெட் கலர் எல்லாம் ஒரே கலரா இருக்கு.
கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்து இவ்வளவு தூரம் வந்து கிடைக்கலையே. இதுக்கு பிளவுஸ் இல்லைங்களாம், கிடைக்கல. இந்த சேரைக்கு பிளவுஸே கிடைக்கல. லைனிங் பிளவுஸ் எல்லாம் பாருங்க, எல்லாம் ஃபால்ஸ் எல்லாம் இவ்வளவுதான். அங்க பூந்தமல்லியில விலை அதிகம். சரவணாவுக்கு வந்திருக்கோம், டி நகர் வந்திருக்கோம்.
இதுதான் மதிய லஞ்சு. சாப்பாடு வீட்லயும் சாப்பிட்டு வந்துட்டோம், டைம் ஆயிடுச்சு. சரி ஃபர்ஸ்ட் இது சரி ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ரெண்டு வடை சாப்பிட்லான்னு வந்தோம். வேற எல்லாம் அவ்வளோவா பிடிக்கல, ஜில்லுன்னு இருக்கலாம். ஸோ செப்பல் வாங்க போகிறோம், வாங்க போகிறேன். வீட் யூஸ் செப்பல் கடையில் நின்று ஒரு போட்டோ வீடியோ ஒன்று தேடி பொறுக்கி வீட் யூஸ். இங்கே கம்மி விலை பாருங்க, நல்லா கால் வலி செப்பல் நூற்றி நாற்பது முப்பத்தி ஏழு ரூபா தான். ரெண்டு செப்பல் எடுத்துட்டேன். வீட் யூஸ் சும்மா வண்டியில் வெளியில் எது இப்போ லோக்கலில் போனால் வந்தால் போட்டுக்கலாம். ஆனால் ரெண்டு எடுத்துட்டேன். இந்த கலர் நல்லா இருக்கு, ஆனால் இந்த செல்லில் வேறு கலரில் இருக்கு. ரெட்டு பார்த்தா ரெட்டெல்லாம் இந்த கலரில் அடிக்கிற மாதிரி இருக்குது. இது மாதிரி இருந்தால் சின்னதாக இருக்குது, அதனால தான் பார்க்குறேன். பிளாக்கு நல்லா தான் இருக்குது. இது பார்க்கலாம் பிளாக் எப்படி இருக்குன்னு. பத்து ஏழு ஆறு அங்கே ஒரு பிளாக் இருக்குது. சரவணா ஸ்டோருக்கு வந்து தேடனா நல்லாயிருக்கும் சப்பல். இது எடுத்துக்கலாங்களா? நல்லாயிருக்கு. இந்த மெரூனுக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம், நல்லா தான் இருக்குது. என்ன ரேட்டு பார்த்தலாம், ரேட்டு பார்க்கலாம். ம் அதே ரேட்டு தான். ஐசர் இதுவோ இதுவும் இதை எடுத்துக்கிட்டேன்.